என்னக்கா வந்ததுலேருந்து பார்க்குறேன் ஆள் சோகமாகவே உட்காந்துருக்கா. என்னன்னு கேட்டாலும் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்ட்டு சொல்ல மாட்டேங்கிறியா? அப்படி என்ன நடந்துச்சு சொன்னா எனக்கு என்னன்னு தெரியும்ல. இப்படி சொல்லாமல் உனக்குள்ள எதுக்கு போட்டு வச்சிட்டு இருக்க? என்னன்னு தான் சொல்லேன்க்கா. உன்கிட்ட சொல்லாதது என்ன மலரு? ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள் தான். வேற என்ன, வேற என்னத்தை உன்கிட்ட மறைக்கிறதுக்கு இருக்கு சொல்லு. வீட்லையா? யாருக்கு யாருக்கும்? வேற யாருக்கு யாருக்கும்? எங்க கௌதம் அப்பாவுக்கும் எனக்கும் தான். மாமா இப்போ எப்போ பார்த்தாலும் உங்க கூட சண்டை போட்டுட்டே இருக்காராக்கா. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாதுல்ல. நீங்கள் சொல்கிறதானே எல்லாமே அவர் கேட்டுட்டு இருப்பாரு. இப்போ மட்டும் ஏக்கா அப்படி நடந்துக்கிறாரு? நானும் கேள்விப்பட்டேன், உங்க கூட எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கதா சொல்கிறாங்க. சரி உங்ககிட்ட கேட்போமான்னு பார்த்தேன், என்னத்தை கேட்டுட்டு அப்படின்னு சொல்லி நான் எதுவும் கேட்கறது இல்லைக்கா. இன்னைக்கு என்னாச்சு? ஆமாம் மலரு, எப்போ பார்த்தாலும் தான் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. இன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்துச்சுக்கா? அன்பு வீட்டில் தானே இருக்கா? இல்லை மலரு, அவ இங்கே இல்லை. இங்கே இல்லையா? எங்கே போயிட்டா? அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா? ஆ ஆமா. எனக்கா ஆறோ ஏழோ நீயா இப்போ ஓடி போயிட்டா? எப்படியும் இப்போ கொஞ்ச நாள்ல வளகாப்பு வந்துரும்லக்கா, அதை முடிச்சுட்டு போகாம ஏன் அதுக்குள்ளே போயிட்டா? அதுவும் பிரச்சனை தாம்மா. நான் என்ன சொல்றதுன்னு தெரில உன்கிட்ட. என்ன ஏதோ நடக்குது போ. ஆ அவளால் எதுவும் பிரச்சனையா? இல்லை கௌதமாலையா? இல்லை உங்கள் ரெண்டு பேருக்குள்ளையாக்கா? எங்கே சுற்றியும் அந்த அன்புவால தாம்மா பிரச்சனை ஆரம்பிக்கும். முதல்ல அவளால் ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ வந்து முடியும். ஓ அப்போ அன்புவால தான் பிரச்சனையா? ஆ ஆமாம்மா, அவளால் தான் பிரச்சனை ஆரம்பமே. ஏன்க்கா அவளாலனா என்ன பிரச்சனை? எனக்கும் அவளுக்கும் சின்ன பிரச்சனை. அதில் முத்தி போய் அவன் என்ன பண்ணிட்டான், அவளை கொண்டு போய் அவ அம்மா வீட்டில் விடுறேன்னு சொல்லி கொண்டு போய் விட்டுட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மனசு இப்போ கொஞ்ச நாளாக அந்த பிள்ளை தான் 3 நேரத்துக்கு சமைச்சு போடும். அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு எனக்கு இப்போ கொஞ்ச நாள் சமையலே விட்டு போச்சா. அதனால் அந்தளவுக்கு சமையல் வரமாட்டேங்குதுமா. எனக்கே தெரியுது வரமாட்டேங்குதுன்னு. நான் பண்ணி வச்சா இவர் பாட்டுக்கு சண்டை போடுறாருமா, அது நல்லா இல்லை இது நல்லா இல்லை அப்படி இப்படின்னு. ஏன்க்கா மாமா அப்படி நடந்துக்கிறாரு? ஓ இப்போ நீங்கள் சமைச்சதுதான் சரியில்லைன்னு சண்டையா திருப்பி? ஆ ஆமாம் மலரு, அவ வேற ஊருக்கு போயிட்டாளா, அந்த அளவுக்கு நீ சமையல் பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு என் கூட சரியான சண்டையை போட்டாரு மலரு. அதான் பிரச்சனையே இப்போ. ஏன்க்கா அப்படி நடந்துக்கிறாரு? சே பாவமாக இருக்கு உங்களை பார்த்தாவே. முன்னாடிலாம் நீங்கள் எப்படி ஜம்முன்னு இருந்தீங்க. நீங்கள் வச்சது தான் சட்டம், நீங்கள் சொல்கிறது தான் மாமாவும் கேட்பாங்க, நீ அங்கே என்ன நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் கேட்பாங்க. அப்படிலாம் இருந்துச்சு இல்லைக்கா. இப்போ என்னக்கா இப்படி ஆயிடுச்சு? ச்சே பாவம்க்கா நீங்கள்.
என்ன மலரே பண்ணுறது? அது அந்த காலம் மாதிரி அது மாறி போச்சு. இப்போ இந்த மனுஷனுக்கு நான் என்ன பண்ணாலும் பிடிக்கவே மாட்டேங்குதுமா. நான் பேசுனா குத்தோன்றாரு, நடந்தா குத்தோன்றாரு, நின்னா குத்தோன்றாரு. அந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கும் அவருக்குமே தெரியுமா? எதை சொன்னாலும் சண்டை தாம்மா வருது. எதுவுமே நான் சொல்கிறதே இல்லை. இப்போ பாரு, ஆசையாக காலையிலே போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்து சரி குழம்பு வச்சு வைக்கலாம் அப்படின்னு வச்சேன். அதை குறை சொல்லிட்டு கோளாறு சொல்லிட்டு ஒரு வாய் திங்கலை. அப்புறம் நான் மட்டும் திங்க முடியுமா? ரெண்டு இட்லியை தின்னுட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன் இந்த பக்கம். வீட்டில் இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது. ஏன் கேட்குற? என் சூழ்நிலையை கேட்டால் நீயே அழுதுருவ போல. ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ச்சே, எப்படி இருந்த மனசி இன்னைக்கு இப்படி இருக்கீங்களே, பாவம்க்கா நீங்கள். ஆமாம்மா, நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் உட்காந்துருக்கேன். ஏன்க்கா இந்த அன்பு பிள்ளைய ஏன் அந்த கௌதம் கொண்டு போய் விட்டான்? அப்புறமாவது கொண்டு போய் விட்டுருக்கலாம்ல. இப்போ என்ன அவசரம்னு அதுக்குள்ளே கொண்டு போய் விட்டுட்டியா? ஆ, இங்கே அந்த பிள்ளை பாட்டுக்கு தானே இருந்துட்டு இருந்துச்சு. இவனுக்கு என்ன வந்துச்சு? ஏன்க்கா கொண்டு போய் விட்டான்? அவன்கிட்ட கேட்க போனால் சண்டை போடுவான். ஆ தெரியுமா, எதுக்கு வம்பு? சரிக்கா, நீங்களாவது போயிட்டு அன்பு வாமா, ஏன் வரமாட்டேங்கிற, வரலாம்ல அப்படின்னு கேட்கலாம்லக்கா. ஏன் அவ வரமாட்டேங்கிறா? அவ வரேன்தாம்மா சொல்கிற அன்பு. ஆனால் முத்தம்மாவும் முத்தழகும் தான், அவங்க அம்மாவும் அப்பத்தாவும் தான் வரவே விட மாட்றாங்க. அவ வரமாட்டா நீ போடின்னு சொல்லி என்னதான் விரட்டுறாங்க. அதான் பேசாமல் நான் பாட்டுக்கு வந்துட்டேம்மா. வேற என்ன பண்ணுறது? அவங்க கிட்ட போயிட்டு சண்டையாக போட்டுட்டு இருக்க முடியும்? அதனால சரி என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேம்மா. சரி விடுங்கக்கா, அவ வரேங்கும் போது அவங்க விடலைங்கும் போது அவ எப்படிக்கா வருவா? சரி பரவாயில்ல விடுங்க, பார்த்துக்கலாம் என்னவா இருந்தாலும். ஆமாம்மா, அதான் நினச்சி நானும் பேசாம விட்டுட்டேம்மா. கவலைப்படாதீங்கக்கா, மாமா அப்படியேவா இருக்க போகிறாங்க? என்னைக்காவது மாற மாட்டாங்களா என்ன? அதெல்லாம் மாறிடுவாங்கக்கா. அட நீ வேறம்மா, அவர் மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை தெரியுமா? அவர் மாறவே மாட்டார் பார்த்துக்கோ. என்னமோ ஏதோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி தான் நானும் பேசாமல் இருக்கேன். அன்பும் அதெல்லாம் அங்கே எவ்வளோ நாளைக்கு இருப்பா? அதெல்லாம் உங்கள் வீட்டில் நல்லா வசதியாக இருந்துட்டு எந்த நேரமும் நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு வீட்டுக்குள்ளே இருந்துட்டு அங்கே போயெல்லாம் அவளுக்கு செட் ஆகாதுக்கா. 4 நாள் இருப்பாளா, அதுக்கப்புறம்லாம் தாக்கு பிடிக்க மாட்டா. டான்னு தேடி வீடு தேடி உடியாந்துருவா பார்த்துக்கோங்க. அதெல்லாம் கவலையே படாதீங்க, அவள் டான்னு வந்து நிற்பா. ஆமாம், அவள் வந்தாலும் சரி வராட்டியும் சரிம்மா. இனிமேலாம் நான் அவளை கூப்பிடவே மாட்டேன். எனக்கு தேவையா? நான் பாட்டு கூப்பிட போய் சண்டை தான் வருது. நான் பாட்டுக்கு என் பொழப்ப பார்த்துட்டு இருப்பேம்மா. அவள் வந்தாலும் சரி வரலனாலும் சரி. அக்கா அதெல்லாம் வந்துடுவா, கவலைப்படாதீங்க சரியா? ஆ சரி மலரே.
நான் கூட கேட்டுட்டே இருந்தேன் உங்கள் அம்மா கிட்ட, என்னடி மாவு கீவெல்லாம் ஆட்ட மாட்டியா இட்லிக்கு? ஆசையாக வருது தா, எம்புட்டு நாள் ஆச்சு இட்லி சுட்டு நம்ம வீட்டில். பொங்கலுக்கு சுட்டது, அதுக்கு பெறாடி ஒன்றும் ஒரு நாளையில் சுட்டதே இல்லைத்தா. ஒரு நாளையில் கூட உங்கள் அம்மா சுட மாட்டேங்கிறா. நீங்களும் வருவிய வருவியன்னு அவளும் பார்க்குறா. ஒரு நாளில் வரவும் மாட்டேங்கிறீங்க. வந்தாலும் இப்படி நிற்கிற மாதிரி தான் இருக்குது, வார மாதிரி தான் இருக்குது, டபக்குன்னு ஓடி போயிடுறிய. அதனால் உங்கள் அம்மாக்காரி ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாத்தா. நானும் செய்ய சொல்லி செய்ய சொல்லி பாடா படுத்திட்டேன். இன்னைக்கு நீ கேட்ட உடனே டபக்குன்னு மாவை ஊற போட்டு இந்தா ஆட்டுறதை பற்றியா? இப்போ மட்டும் எம்மா ஆட்டு எம்மா ஆட்டான், என் ஊரை போடுறி நான் ஆட்டுறேன், ஊரை போடுறி நான் ஆட்டுறேன்னு பாடா படுத்தினேன். கேட்கவே மாட்டேன்ட்டாலே. இன்னைக்கு மட்டும் மக சொன்னதும் எங்கே இருந்து தான் ஞான உதயம் பிறந்துச்சோ தெரியல, டபக்கு டபக்குன்னு ஆட்டுறதை பாரு. ஆளும் மூஞ்சியும் நல்லா சரியான ஆளு தாண்டி முத்தழகு நீ. ம் ஏம்மா லூசாம்மா நீ? புள்ள வாய் திறந்து கேட்டுட்டா, கேட்டதை நம்ம செஞ்சு கொடுக்காம இருக்க முடியுமா என்ன? நம்ம ரெண்டு பேரும் இருந்தோம், எப்படா இதை ஊற போட்டு எப்படா ஆட்டுறதுன்னு பேசாமல் இருப்போம். அந்த மனுஷன் வாரவருக்கும் இட்லி தோசைன்னா பிடிக்க மாட்டேங்குது. சோறு இருந்தால் தாங்க, சோறு இருந்தால் தாங்கன்னு வரையிலேயே கூவிக்கிட்டு தான் வாராரு. அவருக்கு சோத்தை தான் போடுறோம். அப்புறம் எங்கே நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஆட்டி சுட்டு திங்கிறதுன்னு தான் பேசாமல் நான் பாட்டுக்கு இருந்தேன். நீயே சொல்லு, அவள் வாயை திறந்து எம்மா எனக்கு வேணும்னு கேட்குறா, எப்படிம்மா அவளுக்கு செஞ்சு கொடுக்காம இருப்ப? வாயை திறந்து கேட்குறவள்கிட்ட பாவம் இல்லை, என்னைக்காவது நம்மள்கிட்ட கேட்டிருக்காளா என்ன? அவள் வரக்கூட மாட்டேங்கிறா சரியா. கேட்குறவளுக்கு செஞ்சு கொடுக்காம இருக்க முடியுமா? கேட்ட உடனே என் மனசே கேட்கலம்மா. அதான் உடனே நானும் பிள்ளை கேட்டாலே செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு சொல்லி இறங்கிட்டேன். சரி விடுடி, அவளுக்காக தானே. ஆமா, இப்போ ஆட்டுறது என்னத்துக்கு மாவு? ஏம்மா இது இடியாப்பம் சுட சொல்லி அவ கேட்டிருக்காள்ல, இடியாப்பத்துக்காக இந்த மாவு ஆட்டுறோம். இதை மாட்டி முடிச்சது 1/4 கிலோ உளுந்து, கொஞ்சமாக கொஞ்சம் தான் ஊற போட்டிருக்கேன். 1/4 கிலோ உளுந்து தக்கன அந்த உளுந்து அந்த அரிசியும் ஆட்டிட்டோம்னா காலையிலக்கு இட்லி சுட்டுக்கலான்னு நினைக்கிறேன். அதனால தாம்மா ஃபஸ்ட்டு இதை ஆட்டி வச்சுட்டு இடியாப்பத்துக்கு ரெடி ஆயிரும். காலையிலக்கு இட்லி சுட அதை ஆட்டிட்டோம்னா சரியாக போச்சு. ஓ அப்படியா? ஆ சரிதாண்டி, பரவாயில்லையே மக. ஏடி நீ இட்லியை கேட்டியா இடியாப்பத்தை கேட்டியா? ஏன் அன்பு, உங்கள் அம்மா கிட்ட நீ என்னத்தை கேட்ட? ஏன் அப்பத்தா, நீயும் உங்கன தானே இருந்த, நான் கேட்டது உன் காதில் விழுகவே இல்லையா? ஆ என்ன கேட்டேங்கிற? இப்போ கூட அம்மா சொன்னுச்சுல இடியாப்பம் கேட்டேன், அதுக்கு தான் செஞ்சிட்டு இருக்கேன்னு. அப்புறம் என்ன? எங்கிட்டோ இவ சரக்குலனாவது நமக்காவது கிடைக்குது, இல்லைன்னா அதுவும் கிடைக்காது. இப்போ நீ கேட்டதுனால மட்டும்தாண்டி இவ இதெல்லாம் செய்கிறா, இல்லைன்னா இதெல்லாம் அவ செய்யவே மாட்டா.
ஏம்மா ரொம்ப பண்ணாத சரியா? நான் என்ன உனக்கு இதெல்லாம் செஞ்சே கொடுத்ததில்லாத மாதிரி பேசுகிற. செய்யறதுக்கு எனக்கு எங்கே நேரம் இருக்குது? அதை விட சொல்லு. ஓட உடியார ஓட உடியாரன்னு இதுக்கு தான் நேரம் சரியாக இருக்குது. இதெல்லாம் எங்கம்மா செய்ய நேரம் இருக்குது? என் மேலேயே ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்ப. சரிதா சரிதா, எனக்கு தெரியாதா? உனக்கு எங்கே நேரம் இருக்குது சொல்லு. வயக்காடு ஓடவும் ஆட்டத்து ஓடவும் எனக்கு எங்கே முடியல. என்னால் பார்த்துக்க தான் முடியுதா எதையும்? அதுவும் இல்லை, நான் பாட்டுக்கு செவனேன்னு தான் இருக்கிறேன். வயசான காலத்தில் ஒரு வேலை வெட்டி பார்க்கவே முடியல தான் அன்பு. ரொம்ப மயக்க கறக்கமாக வருது. போய் பார்த்தா ப்ரெஷர் இருக்கிறங்கிறானுவ, சுவர் இருக்கிறங்கிறானுவ, அது இதுன்னு அம்புட்டு ஏறி போய் கிடக்கு இந்த உடம்பு ஃபுல்லாக. என்ன செய்ய நான்? ஒன்றும் பண்ண முடியல. ஆமாம் அப்பதா, பாவமாக இருக்கு உங்கள் ரெண்டு பேரை பார்த்தாலுமே எனக்கு. ஏம்மா? என்ன அன்பு, அம்மாவை கூப்பிட்டியா? ஏன் கூப்பிட்ட? ஏம்மா ஒன்றும் இல்லை. என்னன்னா, இங்கே பாரு, எத்தனை நாளைக்கு தான் இப்படி ஆட்டுக்கல் அது இது அதுலேயே ஆட்டிகிட்டே கிடப்ப சொல்லு? ஆ, எத்தனை நாள் தான் இதுலேயே ஆட்டிகிட்டே இருக்க முடியும்? இங்கே பாருமா, நான் உனக்கு கௌதம் ஒரு கிரைண்டர் வாங்கி தர சொல்லவா? அதில் நான் அப்பத்தாக்கு சுகர் இருக்குங்கிற, சோத்தே சாப்பிட்டா சரிப்பட்டு வராதுமா. ஏதோ ஒரு நேரம் இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்டா அதுக்கும் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். நான் ஒரு கிரைண்டர் வாங்கி தர சொல்கிறேன். இல்லைன்னா பழைய கிரைண்டர் இருக்குல்லம்மா நம்மக்கிட்ட, அதை சரி பண்ணால் சரியாக வரும்ல. அதையும் ஏமா சரி பண்ணாமல் வச்சுருக்க? பாவம் அப்பத்தா எவ்வளோ கஷ்டமாக சொல்லுது பாரு. வயசான காலத்தில் அது கேட்குறத செஞ்சு கொடுமா. பாவமா இல்லையா உனக்கு? என்னடி அன்பு, நீயும் புரியாமல் பேசுகிற? அதுக்குன்னு யாருமா இருக்கா? பெத்த மகன்னு நீ தான் இருக்க, பேத்தின்னு நான் தான் இருக்கிறேன். நம்ம ரெண்டு பேர்த்த தவிர அதுக்கு வேற யாருமே கிடையாதும்மா. நீ ஏன் நினச்சி பாரு, ஆசையாக உன்கிட்ட கேட்குது, அது கூட நம்மளால செஞ்சு கொடுக்க முடியலன்னா நாம் அதுக்கு ஏமா உறவுன்னு இருக்கணும்? நினச்சி பாரு. போமா அங்கிட்டு, நான் செய்வேன் எவ்வளோ அவசர அவசரமாக செஞ்சு தரேன். இது மாதிரி தானே நீ சின்ன வயசில் இருக்கும்போது, நீ நான் உன் வயிற்றுக்குள்ளார இருக்கும்போது, ஐயோ மக மாசமாக இருக்காது, அதை கேட்டா இதை கேட்டான்னு உனக்கு அப்போ அம்மத்தா அப்போ எவ்வளோ செஞ்சு கொடுத்துருக்கோம் நினச்சி பாரு. இப்போவும் அது குழந்த மாதிரி வயசாயிடுச்சுல, இப்போ அது கேட்குறதெல்லாம் நீ தானே செஞ்சு கொடுக்கணும். அதையும் உனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ சின்ன வயசாக இருக்கும்போது கேட்டது பூரா செஞ்சு கொடுத்துச்சுல, இப்போ நமக்கு அதுக்கு கடமைம்மா. அது சின்ன வயசு மாதிரி தான் இப்போ இருக்குது. அது கேட்குறதெல்லாம் இப்போ நம்ம செஞ்சு கொடுக்கணும் சரியா? நான் வேணா உனக்கு கிரைண்டர் புதுசாக வாங்கி தர சொல்கிறேன் கௌதம, சரியா? நீ அதில் ஆட்டி அப்பதாக்கா அடிக்கடி செஞ்சு கொடு. இல்லையா பழசை சரி பண்ணுவோமான்னு சொல்லு, அதையும் சரி பண்ணி தர சொல்கிறேன். என்ன சொல்கிற?
பாருடி, இதுக்கு மேலே உனக்கு என்ன மக வேணும்? நீ கஷ்டப்படுறேன்னு உடனே அதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமான்னு கேட்டுட்டு இருக்கிறா பாரு. ஆமா அப்பதா, அப்புறம் நான் என்னதான் பண்ணேன்? நீ சொல்றத பார்த்தாலும் பாவமா இருக்கு. சரி வீடு, அவளால் முடியாதுதா, முடிஞ்சா செஞ்சு தர மாட்டாளா? சரிதா, நீ சொல்கிறத பார்த்தாலும் பாவமாக தான் இருக்குது. அதுவும் கொஞ்சம் வயசான மாதிரி தானே இனிமேலாம். அது கேட்டதை அது கூட நம்ம செஞ்சு கொடுக்கலன்னா அப்புறம் எதுக்கு நம்ம இருக்கோம் சொல்லு. சரிதா, நான் இனிமேல் அப்பத்தாக்கு எல்லாமே செஞ்சு தரேன். இனிமேனு சொல்லாதம்மா, செஞ்சு கொடு சரியா? அப்பா, என் பேத்தி சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டாலே எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் ஆத்தாமாக்கு அழகாக இருந்தால் அது போதும் எனக்கு, சரியா? சும்மா நீங்கள் அதை பண்ணி தரேன் இதை பண்ணி தரேன்னு உங்களை நான் கஷ்டப்படுத்தலாம் விரும்ப மாட்டேன். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அது போதும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நான் சந்தோஷமாக இருந்த மாதிரி. எனக்கு நீங்கள் ஒன்றும் செஞ்சு தரலாம் வேண்டாம், சரியாட்டி? என்ன அன்பு, அப்பத்தா சொல்கிறது சரிதானே? ம் ஏம்மா, பேசிட்டே சரியாகவே ஆட்டலை. நம்ம எப்போ அந்த மாவெல்லாம் ஆட்டி முடிக்கிறதா? இப்படி வள வள வளன்னு என்னத்தையாவது ஒன்று பேசிட்டு கிடப்ப. ஆட்டி முடியுமா லவக்குன்னு? நான் ரெண்டு தேங்காய் உடச்சி வேற தேங்காய் பால் எடுக்கணும். அதை திருவி அடித்து அதையும் நம்ம இந்த ஆட்டுக்கல்ல தான் ஆட்டணும், வேற வழி இல்லை. ஏண்டி, அந்த இளவரசி மவள்கிட்ட கொடுத்தா கிடுக்கு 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 கிடுக்குன்னு அந்த மிக்சியில் ஆட்டி கொடுத்துருவாள்ல. ஏண்டி, தேங்காயும் போட்டு இதில் சுற்றி சுற்றி தேங்காய் பால் எப்படி எடுக்கிறது? இன்னும் உளுந்து இருக்குங்கிற, பத்தாததுக்கு அந்த அரிசி இருக்குங்கிற, எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஆட்டி நான் எப்படியும் ஆட்ட? ஆ, நீ ஏன் நினச்சி பாரு, நீயும் பிடிச்சி ஆட்ட மாட்டேங்கிற. ஏம்மா எனக்கு ஆட்ட சரி வரல ஆட்ட சரி வரலன்னு என் தலையிலே வச்சு கட்டிடுற. நானே இதையும் பண்ணிட்டு அதையும் எப்படிடி என்னால் முடியும்? சொல்கிறத கேளுத்தா. போயிட்டு அந்த இளவரசி மாவள்கிட்டையாவது தேங்காயை மட்டுமா தான் அரைச்சிக்கிட்டு வா, மற்ற மாவெல்லாம் நான் ஆட்டிடுறேன். என்ன சரியா? ஏம்மா பேசாம இது எல்லாத்தையும் தரியா? நான் கொண்டு போய் எங்கள் வீட்டில் அரைச்சிட்டு வரேன். ஆ, எங்கள் மாமியார் ஒன்றும் சொல்லாது. நான் அரைச்சிட்டு வர்றதுக்கு தானே வந்தேன். அங்கே என்னோட கிரைண்டர் தான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் என்னோட கிரைண்டரில் அரைக்கிறதுக்கெல்லாமா என்னோட மாமியார் ஏதாவது பேசும்? பேசாதுமா. நான் இதை அரைச்சிட்டு மட்டும் வந்துடுறேன். இதை தரியா? எல்லாத்தையும் அள்ளி கொடு, நான் போயிட்டு அரைச்சிட்டு எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். ஐயோ, என்னடி சொல்கிற? எதை எங்கே எடுத்துகிட்டு போகிற? அவளே சரியான ராட்சசி, அவள்கிட்ட கொண்டு போய் இதெல்லாம் காமிச்சேன்னு வை, அவ்வளோதான். இங்கே பாரு அன்பு, சொல்கிறத கேளு. நீ எங்கேயும் எதையும் எடுத்துகிட்டு போக வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம். நீ உன் வேலையை பாரு, சரியா? நீ பாட்டுக்கு தனியாக போய் அவகிட்ட மாட்டுன அவள் உண்டு இல்லைன்னு உன்னை ஆக்கிருவா, பார்த்துக்க.
இல்ல அப்பத்தா, அது என்ன என்ன பண்ண போகுது சொல்லு? என்னெல்லாம் ஒன்றும் பண்ணாத அப்பத்தா. அது சும்மா ஏதாவது பேச்சு தான் அப்படி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. அன்பு, அதெல்லாம் உனக்கு தெரியாததா. அது பாட்டுக்கு கண்டபடி திட்டிப்புடும். தேவையா நமக்கு? எதுக்கு அங்கே போகணும் சொல்லு? அதானே, ஏற்கனவே உன்னை வாடி வாடி நீங்கள் வந்து கெஞ்சிட்டு கிடந்தா அங்கே நீ தனியாக போய் மாட்டினேன்னு வை, திருப்பி நான் மூட்டு பக்கம் உன்னைய விடவே மாட்டா. அதையும் நான் சொல்லிட்டேன், கேட்டுக்க. கண்டிப்பாக விட மாட்டாடி, விட மாட்டா. ஆ, விடாம பிடிச்சி வச்சுக்குமோ? நீ வேற அப்பத்தா, விவரம் தெரியாம பேசாத சும்மா. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. அரைச்சிட்டு மட்டும்தானே நான் வரப்போகிறேன். அங்கே போய் நான் உக்காந்துட்டா இருக்க போகிறேன்? டபக்கு டபக்குன்னு ஒன்றா அரைச்சிட்டு நான் பாட்டுக்கு எடுத்துக்கிட்டுக்கிட்டுன்னு வரப்போகிறேன், அவ்வளோதான். நீங்கள் இப்படி உட்காந்து ஆட்டிட்டு இருக்கிறது கஷ்டமாக இருக்குது. இப்படி தெரிஞ்சிருந்தா நிஜமாக நான் கேட்டிருக்கவே மாட்டேன் தெரியுமா உங்ககிட்ட. ஆசையா நான் அம்மாவோட கிரைண்டர் நல்லா இருக்கும்னு மட்டும் தான் நினச்சேன். ஆனால் அது கெட்டு போச்சுன்னு எனக்கு தெரியாது. கடைசியில் ஆட்டுக்கல்ல ரெண்டு பேரும் இப்படி கஷ்டப்பட்டு எனக்காக ஆட்டிகிட்டு இருக்கிறத பார்த்தாவே கஷ்டமாக இருக்குது. இப்படி தெரிஞ்சிருந்தா நான் உங்ககிட்ட கேட்டிருக்கவே மாட்டேன் அப்பத்தா. இங்கே பாரு தன்பு, இதனால எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, சரியா? நாங்கள் விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு நாங்கள் ஆட்டிகிட்டு இருக்கிறோம். உனக்கு நாங்கள் கஷ்டம் கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு இதெல்லாம் பழகுனது தான். சின்ன வயசுலேருந்து அப்போ தான் ஆட்டி ஆட்டி அதுக்கு கையெல்லாம் பழகி போச்சு, சரியா? இதனால எங்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லை. நீ கஷ்டம்னு நினச்சிட்டு கவலைப்படாத. போ, பேசாமல் போயிட்டு நீ அங்கிட்டு ஃபோன் நோண்டிட்டு ஏதாவது பண்ணிட்டு இரு, சரியா? நாங்கள் பார்த்துக்குறோம். ஏம்மா, நீ ஆட்டு. இவ சொன்ன உடனே எனக்கு கோவம் தாங்க முடியலடி. இப்போதான் எடுத்துட்டு போறாளாம். எங்கே போறான் பாரு, ஆளும் மூஞ்சியும். ஏன் இங்கன ஆட்டுறதுக்கு எங்களுக்கு என்ன? நாங்கள் வாட்டுக்கு போடு போடுன்னு ஆட்டிட்டு இருக்கிறோம். எடுத்துக்கிட்டு எங்கேயோ ஓடுறாங்கிறா. இது சரியா போச்சு. அங்கேருந்து அந்த தம்பி அங்கே இருக்கக்கூடாதுன்னு கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போனா இவ எப்படியாவது தப்பிச்சு அங்கே ஓடுறதுலே தாண்டி இருப்பா போல. அதெல்லாம் எங்களாலலாம் இது என்ன, ஒரு டன்னு கொடுத்தா கூட நான் சரு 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 சருன்னு ஆட்டி அரை மணி நேரத்தில் வச்சிருவேன். உன் வேலையை பாருடி. எங்கேயாவது போகிறேன் வரேன்னு சொன்னேன், காலை ஒடிச்சு போடுவேன், ஒடிச்சு. எனக்கு என்ன வந்துச்சு? உங்களை பார்த்தா பாவமாக இருக்குன்னு சரின்னு சொன்னா ரொம்ப தான் பண்ணுறீங்க. ஆட்டுங்க ஆட்டுங்க, எனக்கு என்ன? அப்போ உன் வேலையை பார்த்துட்டு பேசாமல் உட்காந்துருக்க, சரியா? ம், சரி அப்பத்தா. ராகுலே, கிளம்பிட்டியா? நம்ம போமா? என்ன அது சட்டை? நேற்று போட்டதை அப்படியே போட்டுட்டே இருப்பியா? வேர்வை வாட வராது? குளிச்சுக்கிற, அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி இந்த சட்டையை தூக்கி தூக்கி மாட்டிக்கிற? போ, கழட்டி போட்டு வேற சட்டை நல்ல சட்டையாக எடுத்து போட்டுக்கிட்டு வா, போயா.
ஏமா, இது நல்லா இல்லையா? இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன, நல்லா தானம்மா இருக்கு.
ஏயா, பக்கத்தில் உட்காந்து அந்த பிள்ளை உனக்கு சொல்லி கொடுக்கும். சொல்லி கொடுக்கும்போது நான் தங்கித்தான் வந்துச்சுன்னா அந்த பிள்ளை திருப்பி உனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்குமா? அதுக்கு தான் அம்மா சொல்கிறேன். போ, ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு வா.
சரி, ஓகேம்மா. அப்ப நான் போயிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன்.
போயா ராகுலே, போ.
மா, அவனை எங்க கூட்டி போற நீ? நேற்று படிச்சு படிச்சு சொன்னது உன் காதுல விழுகலையா? திருப்பி எங்க ஏதுன்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க என்னடி? எங்கன்னா அந்த ஐசு பிள்ளையாம்ல, நல்ல மார்க் எடுத்திருக்காம்ல, அந்த பிள்ளை வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போறேன். போய் கூட்டிட்டு போனா நல்லா சொல்லி கொடுக்கும் இல்லையா? ஓ, அங்க கூட்டி போறியா? மா, இவன் போய் அங்கெல்லாம் படிப்பான்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா? கண்டிப்பா. ஏம்மா, இதெல்லாம் நடக்கவே நடக்காத காரியமா. இங்க பாரு, தயவு செஞ்சு உன் வாயை மூடிட்டு போயிரு சொல்லிட்டேன். போகும்போதே இடைஞ்சலா தடங்களா என்ன மாதிரி வாயில சொல்லிட்டு இருக்காத, அப்புறம் அடிச்சு கிடிச்சு போட்டுருவேன். இங்கே பாரு, அங்கே அம்மா ஒலைய வச்சு அரிசி போட்டிருக்கேன், சோத்தை மட்டும் வடிச்சு, நேரம் ஆகுது, இல்லைன்னா நானே வடித்து வச்சுட்டு போயிடுவேன். போய் வடித்து அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணி வச்சிரு. குழம்பெல்லாம் கூட முதவே வச்சுட்டேன்டி, புரியுதா? வீட்டை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும். அம்மா போனது வாரேன்.
அம்மா, இது ஓகேவா?
ஆ, என் அழகு பிள்ளை, இப்போதாம்டா அழகா இருக்கடி தங்கனி. ஆ, போலாமா ரகுலு? இவன் கிளம்பி போறத பார்த்தா படிக்க போற மாதிரி தெரியல, அப்படியே கையை வீசிட்டு சீன் போட்டுட்டு போற மாதிரி இருக்கு. அவனை பாரு, ஏதாவது புக்ஸ் எடுத்துட்டு போகணும்ல, சும்மா எனக்கு என்னன்னு கை வீசிட்டு போறான். ஐயா ஆமா, ஐயா புக் எடுத்துட்டு போகணும்ல ஐயா, இப்படி சும்மா கை வீசிட்டு போனா நல்லாவா இருக்கும்? போயா, போயிட்டு புக்கு ஏதாவது எடுத்துட்டு வா போ.
ஆமாம்மா, நான் மறந்தே போயிட்டேன் பாருங்களேன். சரிம்மா, நான் போய் புக் எடுத்துட்டு வரேன்.
டேய், எதில் ஃபெயில் ஆனியோ அந்த புக்ஸை மட்டும் எடுத்துட்டு போ, நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் அள்ளிட்டு போகாத. அப்புறம் எதில் நீ ஃபெயில் ஆனேன்னு முதல்ல உனக்கு ஞாபகம் இருக்கா? என்னமாவது உனக்கு குறை சொல்லிட்டு இருக்கதே உன் வேலையா போச்சுடி. அவனுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்குமா? உன் வேலை என்னமோ அதை பாரு. நீ மார்க் எடுக்கிற லட்சணத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், அப்போ இருக்கு உனக்கு. தம்பி நீ போயா, எதை இதில் மட்டும் ஃபெயிலானியோ அந்த பாட புத்தகத்தை மட்டும் எடுத்துட்டு வா, சரியா? ஒரு பேக்கில் வச்சு கொண்டுட்டு வா ஐயா, அப்புறம் போய் அங்கே படிக்கணும்ல, அதுக்கு தான் அம்மா சொல்கிறேன்.
மா, எந்தெந்த பாடம்னு எனக்கு நல்லா தெரியும். அவ சொல்றா, நீ கேட்டுட்டு இருக்காத, சரியா? சரிம்மா, நான் போயிட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரியா, போ, போயிட்டு வேகமாக எடுத்துட்டு வா என்ன.